Maran Veera serial promo பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. பொண்ணை போய் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து கண்மணி வந்து அவங்க டிரைவர்கிட்ட பிருந்தாவை தூக்கிடுங்க, பொண்ணு காணோன்னு கல்யாணத்தை நிறுத்துருவாங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா பொண்ணு மாப்பிள்ளையுமே வந்து மணமேடைக்கு அழைச்சிட்டு வராங்க. அங்கே வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ஒரே டைம்லேயே நலங்கு வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் க்யூட்டாக ஒருத்தருக்கு ஒருத்தர் மாலையை மாற்றிக்கிறாங்க. அப்போது ஒவ்வொருத்தங்களாக வச்சிட்டு இருக்கும்போது Veera வந்து அம்மா வாமா அப்படின்னதும் நம்ம வள்ளி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தன்னை தான் கூப்பிடுறாங்க அப்படின்னுட்டு வாராம்மா அப்படின்னு போதும், ஐயோ சித்தி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவ கூப்பிட்டது அவளோட சொந்த அம்மாவை, ஆயிரம் தான் இருந்தாலும் சொந்த அம்மா மாதிரி வருமா சித்தி அப்படின்னு விஜய் ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இல்லைம்மா விஜய், என்னோட Veera வந்து என்ன சொந்த அம்மாவை தான் பார்க்குறா அப்படின்னதும், ஐயோ அத்தை அதெல்லாம் கிடையாது சித்தி, எப்படி தான் இருந்தாலும் சொந்த அம்மாவுக்கு பிறகு தான் சித்தி வாய்க்கு பார்த்தா அம்மான்னு கூப்பிடலாம், ஆனால் அந்த அம்மாவுக்கு இந்த அம்மாவுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா அப்படின்னதும் வள்ளி அந்த இடத்துல உடைச்சி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் Veera வள்ளியை வந்து கூப்பிட்டதும் வள்ளி ஏலான்னு சொல்கிறாங்க. வாங்க வள்ளிமா அப்படின்னதும் வேறு வழி இல்லாமல் வள்ளி போய் வச்சு விடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் ரொம்ப ஜாலியாக வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம விஜய் வந்து எப்படியோ வேணும்னு தான் திட்டம் போட்டு வேலைகளெல்லாம் செஞ்சு ராமச்சந்திரன் மனசுல இடம் பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ பார்த்தோம்னா விஜய் வந்து சொல்லியிருக்காங்க, நான் எப்பவுமே பிருந்தாவுக்கு தோழி பெண்ணாவே இருக்க போறேன், பிருந்தா கூட தான் இருப்பேன் அப்படின்னு. இதுலயே விளங்குது ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. கடைசி வரைக்கும் பிருந்தா கூட தோழி பெண்ணா இருக்கிறேன்னு சொல்றவங்க ஒரு வேளை பிருந்தா வந்து ரெடி ஆயிட்டு இருக்கும்போது அவங்கள அந்த இடத்துல வந்து மயக்கமடைய வச்சுட்டு ஒரு வேளை இவங்க முக்காடு போட்டுட்டு வந்து கார்த்திக் கையால் தாலி வாங்குற பிளான்ல இருக்காங்கன்னு தாங்க நான் நினைக்கிறேன். நீங்கள் விஜயை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம உங்கள் கருத்தை சொல்லுங்க. ஏன்னா நம்ம விஜய் வந்து சொல்லியிருக்காங்க, கடைசி வரைக்கும் கல்யாண மேடைக்கு வரும் வரைக்கும் நான் தான் பிருந்தாவுக்கு தோழியா இருப்பேன்னு. இதுல இருந்தே விளங்குது ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் விஜய் இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிருந்தா இங்கால விஜயை வந்து கடத்துற மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ கண்மணி வந்து பிருந்தாவை தான் தூக்க சொன்னாங்க. ஆனால் விஜயையும் தூக்கியிருக்காங்கன்னா அப்படின்னா யார் பண்ண வேலையாக இருக்கும், அதான் ஒன்றும் புரியல. ஒரு வேளை சந்தேகம் வரக்கூடாது, அதாவது பிருந்தா மட்டும் காணாமல் போனால் கண்டிப்பாக வந்து கண்மணி மேலே சந்தேகம் வரும் அப்படின்னு ஒரு வேளை கண்மணியோட டிரைவர் விஜயையும் சேர்த்து தூக்கியிருக்காங்களான்னு தெரியல. ஸோ ரெண்டு பேரையும் தூக்கி காய்கறி மூட்டையோட மூட்டையாக கட்டி வச்சிடுறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா சரி பிருந்தாவை ரெடி பண்ணி கூட்டிட்டு வாங்க அப்படின்னும் போதும் Veera வந்து எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க. பிருந்தாவையும் காணும். தோழி பெண் கூடவே நானே மணப்பொண் கூட தோழி பெண்ணாக இருப்பா அப்படின்னு சொன்ன விஜயையும் காணும், விஜயையும் காணும், பிருந்தாவையும் காணும். அப்படி ரெண்டு பேரும் எங்கே போயிருப்பாங்க அப்படின்னுட்டு ஒரு இடமும் விடாமல் Veera வந்து தேடிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மாறன் வந்து என்ன ஆச்சு Veera அப்படின்னும் போது ரெண்டு பேரையும் தேடி பார்த்தேன், எங்கேயுமே காணும், எனக்கு என்னமோ பயமாக இருக்குடா அப்படின்னும் போது எதுவும் கண்மணி அண்ணி பண்ணியிருப்பாங்களா, கண்மணி பண்ணியிருந்தாலும் பிருந்தா மட்டும் தூக்கலாம், ஆனால் எதுக்கு விஜயை தூக்கணும், ரெண்டு பேரையுமே காணுமாறா அப்படின்னும் போது சரி வா தேடி பார்க்கலாம் அப்படின்னுட்டு ஒரு இடமும் விடாமல் தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கண்மணியோட டிரைவர் வந்து இப்போ பிருந்தாவை மட்டும் தூக்கியிருக்கலாம், ஆனால் விஜய் வந்து தூக்கியிருக்காங்கன்னா சம்திங் ராங். ஒரு வேளை விஜயை வேணும்னு நம்ம கண்மணியோட ஆள் வந்து தூக்குறதுக்கு முன்னாடி ஆள் வச்சு பிருந்தாவை வந்து தூக்கியிருக்கலாம். இப்படி பொண்ணு வந்து ஓடி போயிட்டாங்க அப்படின்னு காரணம் காட்டி நம்ம விஜயை வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணுறதுக்கும் திட்டம் போட்டிருக்கலாம். ஸோ விஜயோட திட்டம் என்னென்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம உங்கள் கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.